பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் vanathi srinivasan நம்முடன் இணைந்துள்ளார். அவரை அன்புடன் வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
டீ சாப்பிட்டு வந்தேன்.
அண்ணே, நமக்கு அரசியல் வேண்டாண்ணே.
இது பஞ்சாயத்துடா.
பஞ்சாயத்துக்கு குஞ்சா.
தேசிய செயலாளராக பொறுப்பேற்றிருக்கீங்க மகளிர் அணியில, எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
நல்லா நல்லா இருக்கும் போது எதுக்கு யோசிச்சுக்கிட்டு?
நல்லா இருக்கும் போது
புதிய பொறுப்பு, அதுவும் நாடு முழுக்க இருக்கக்கூடிய பணிகள் அப்படிங்கிறது.
உன்னை நம்பி இவ்வளவு பெரிய பொறுப்பா படிச்சிருக்காங்களே, நீ தாங்குவியா?
தாங்குவேன் சார்.
அதுக்கெல்லாம் ஒரு தராதரம் வேணும்யா. போயா போய் ரெண்டு மசாலா தோசை வாங்கிட்டோம்.
Yes sir.
பாஜகவில் எந்த திட்டங்கள் கொண்டு வந்தாலும் எந்த திட்டங்கள் அமல்படுத்தினாலும் ஒரு மிகப்பெரிய போராட்ட காரணமாக இருக்கின்றது. இது ஏன்?
மூஞ்சி சார், மூஞ்சி. சில மூஞ்சிகளை பார்த்தாதான் கோர்த்து விடணும் போல தோணும்.
ஒரு நூற்றுக்கணக்கான சட்டங்களை கொண்டு வராங்க அல்லது புதிதான திட்டங்களை கொண்டு வராங்க.
மூணு மூவாயிரம் கூட போடு, ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம்டா.
ஒட்டுமொத்தமாக ஒரு வளர்ச்சி அல்லது முன்னேற்றம், அதே சமயம் கடமை உணர்வு, பொறுப்பு.
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்.
மக்கள் வாக்களித்து ஒரு அரசாங்கத்தை தேர்ந்தெடுத்து மத்தியில வச்சிருக்காங்க. இவ்வளவு அதிகமான எம்பிக்களோட பிஜேபி வெற்றி பெற்று அரசாங்கத்தை நடத்தக்கூடிய சூழல்ல அப்ப எங்க எதிர்ப்பு வருது அப்படின்னு நம்ம ரொம்ப குறிப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, நிலம் எடுப்பு தொடர்பாக சில இடங்கள்ல பிரச்சனை வருது. விவசாயிகள் தங்கள் நிலத்தை இதை அரசாங்கத்துக்கு கொடுக்க முடியாதுங்கிறாங்க. அரசாங்கம் எதுக்காக எடுக்கணும்?
எடுத்துக்கிட்டு ஓடுறதுக்கு.
டாய் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
பல்லு பல்லு.
வேளாண் மசோதாக்களுக்கு எதிராக டெல்லியில ஒரு மிகப்பெரிய போராட்டம் எழுபது நாட்களாக தொடர்ந்து கொண்டிருக்கு. விவசாயிகள் அதை விரும்பல, விவசாயிகள் எதிர்க்கிறாங்க. அந்த நிலைப்பாடை மத்திய அரசு ஏன் எடுத்துக்கொள்ளவில்லை?
இதே கேள்வி விவசாய சங்கங்கள் கிட்ட கேட்கலாம்.
ஐயா ஏப்பா, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தெரியல, அவர் கூட்டு போய் புரிய வைங்கப்பா. வாங்கண்ணே போலாம். சார் வாங்க சார் போலாம்.
டேய் நில்லையா நில்லு.
அரசாங்கம் கையாளக்கூடிய விதம் மிகவும் வந்து ஒரு ஆபத்தான முறையில இருக்கு. விவசாயிகளை வந்துட்டு வஞ்சிக்கிற விதத்துல இருக்குன்னு உலக அளவுல பேசக்கூடிய அளவிற்கு நீங்க தள்ளப்பட்டிருக்கு.
உலக அளவுல யாரு பேசுறாங்க?
முதலாளி வேண்டாம்.
சும்மா இருப்பா.
வேண்டாம் முதலாளி. சரி சொல்லுமா.
ஒரு பாப் பாடகர் வந்துட்டு ரேனா
பாப் பாடகர் பாக்குற ட்வீட் போட்டாங்க
போட்டாங்க. அது உலக அளவுல பேசப்பட்டுச்சு.
சரி,
இன்னைக்கு தமிழ்நாடு இல்ல, இந்தியா இல்ல, உலகமே உங்களை பார்த்து சிரிக்குது.
எப்படி நடந்துச்சு
சொல்லுங்க? நீங்க ஊடகக்காரங்க, நீங்க தானே நேரா கேமரா வச்சு காட்டிட்டு இருந்தீங்க, நீங்க தான் சொல்லணும்.
நடந்துச்சு ஜனவரி இருபத்தி ஆறு.
நீங்க தான் சொல்லணும்.
அப்புறம் என்ன பயத்துக்கு நீ எங்க வந்தீரு?
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
அமைதியா போராட்டம் நான் உங்க பக்கம் தடியடி நடத்துறாங்க.
வேற என்ன பண்ணாங்க சொல்லுங்க. காவல்துறை ஒரு ஊடகவியலாளர்
எதுக்குடா வந்த?
அண்ணே அதான் நான் அதுக்காக வரல.
என்னடா சொல்லிக்கிட்டே இருக்க, மறுபடியும் அண்ணனை எழுத்து எழுத்து பேசிட்டு இருக்க.
நாயே ஏன்டா எது பேசினாலும் எது பேசுற எது பேசுற அப்புறம் எப்படி பதில் சொல்றது?
அந்த வன்முறையை அரசாங்கம் எப்படி கையாளுது?
இத்தனை நாட்களாக அமைதி காத்த விவசாயிகள்
அரசாங்கம் அந்த வன்முறையை நீங்க சொல்றீங்க அது வன்முறை தான் அப்படின்னு ஒத்துக்கிறீங்க. ஓகே, அந்த வன்முறையை அரசாங்கம் எப்படி கையாண்டது எப்படி கையாண்டு நீங்க தான் சொல்லணும்.
சொல்லுங்க? எப்படி கையாண்டது?
யாராவது ஒருத்தர் சொல்லுங்கப்பா.
ஏங்க சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க.
அட நீங்க சொல்லுங்கண்ணா.
ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களா?
கேள்வி என்னன்னா, இது வரைக்கும் அமைதி
கேள்விக்கு போகல, நான் உங்ககிட்ட கேக்குறேன்.
இல்ல, என்னுடைய கேள்வி எதுவுமே என்னுடையது அல்ல,
நீங்க சொல்றீங்க வன்முறை தான் அப்படிங்கறத நீங்க ஒத்துக்கிறீங்க.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
சம்பவங்கள் நடந்தது, அது விரும்பத்தகாத சம்பவமா இல்ல உங்களுக்கு விரும்பின சம்பவமான்னு எனக்கு தெரியல. ஆனா சில சம்பவங்கள் நடந்தது.
சம்பவம் இல்ல, சரித்திரம்.
எங்க போராட்டம் பண்ணாலும் அங்க வந்து பயங்கரவாதிங்க ஊடுருவிட்டாங்க, தீவிரவாதிங்க ஊடுருவிட்டாங்க, அவங்க வந்து விவசாயிகளுடைய மனநிலையை மாத்தி அமைச்சு போராட்டத்தை தூண்டி விடுறாங்க. இது போன்ற கருத்துக்கள் முன்வைப்பது எப்படி ஏற்படுது?
இப்ப என்ன பண்றது?
நான் அப்பவே உனக்கு சொன்னேன், தொபாரு வானான்னு இங்கிலீஷ்ல சொன்னதுனால உனக்கு புரியல. நீ பாட்டுக்கு கிழி கிழின்னு கிழிச்சிட்ட. இப்ப நம்ம கிழிய போறோம்.
எல்லா போராட்டத்திலும் அரசுக்கு எதிராக எது செய்தாலும் அவங்க தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள் அப்படின்னு சித்தரிக்கப்படுவது எப்படி?
நான் அப்படி சொல்லல. இப்ப நான் அந்த வார்த்தையை நான் பயன்படுத்தினா
சொல்லப்படுதுன்ற.
போய் புள்ள குட்டிங்களை படிக்க வைங்கடா. டேய், இன்ஜினியரிங் தவிர எது வேணா படிக்க வைங்கடா போடா. ஆனா என்ன ஆனாலும் விவசாயத்தை மட்டும் கை விட்டுறாதீங்கடா.
நீங்க சொன்னீங்க உலக அளவுல பாப் பாடகர் இத சொன்னாங்க. ஓகே, இதற்காக அந்த அம்மா ட்வீட்டுக்காக பதினெட்டு கோடி ரூபாய் அத வந்து அவங்க அதை வாங்கிட்டு ட்வீட் போட்டதா சர்ச் பண்ணி இதெல்லாம் சொல்லியிருக்காங்க.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் எடுத்து போடுறாங்க.
ஒரு கருத்து சொன்னாங்கன்னா உடனே அவங்க பின்புலத்தை ஆராய்ஞ்சு அவங்க யாரு கூட எல்லாம் லிங்க் இருக்குன்னு எடுத்து உடனே அவங்கள அடையாளப்படுத்தி அவங்க சொல்லக்கூடிய கருத்தை நீத்து போக்க வைக்கிறது தான் ஒரு கருத்துரிமையா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
இங்க வரக்கூடிய சட்ட ஒழுங்கு பிரச்சனையோ அல்லது இந்த மக்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிறதோ அதை நாங்க பார்ப்போம். இந்த நாட்டில் ஒரு குடிமகன் ட்வீட் போட்டா அது தப்பு, அவர் மோடி பயமுறுத்தி போடுறாரு, இல்லைன்னா மோடி சொல்லி கொடுத்து போடுறாரு. ஆனா இதுவே ஃபாரின் ஆளுங்க நம்ம நாட்டுக்கு எதிரா மோடிக்கு எதிரா ஒண்ணு போட்டாங்கன்னா கருத்து உரிமை பாத்தீங்களா?
போட போட போட, வெந்நீர்ல உடனே தவளை மாதிரி குளிச்சுக்கிட்டு
லூசு மாதிரி பண்ணாதா, லூசு மாதிரி பண்ணாதா, சாவடிச்சிட வேண்டாம்.
அவங்க எவ்வளவு தூரம் மக்கள் மேல கவலைப்படுறாங்க. இது என்ன விதமான மனநிலை? நான் உங்களை சொல்லல, தனிப்பட்ட முறையில் நான் உங்களை சொல்லல.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு. சொல்றா, இதுக்கு போய் ஏன்டா பயப்படுற? சொல்றா.
ரிஹானா வந்து பாகிஸ்தானுடைய கொடி வைப்பது போல சோசியல் மீடியால ஒரு படம் வந்திருக்கு.
சரிங்க.
யூபில பாஜகவுடைய இளைஞரணி தலைவர் அபிஷேக் மிஸ்ரான்றவர் அந்த பதிவை மாஃபியம் பண்ணி எடிட்டிங் பண்ணி அவங்க வேற ஒரு கொடியை வச்சிருந்தாங்க, அதை மாத்தி பாகிஸ்தான் கொடியை போட்டு திசை திருப்புறாங்கன்னு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா, குழப்பத்தை புழுத்த வழிகளா.
யூபியில இளைஞரணியில ஏதோ ஒரு மூலையில ஒரு பொறுப்புல இருக்கிற ஆள் வந்து இப்படி எல்லாம் பண்ணாருன்னு கவலைப்படுற நீங்க
கவலைப்படல, சுட்டி காட்டுறவங்க.
இந்த போராட்டத்துல விவசாயிங்க பாதிக்கப்பட்டாங்க, இறந்தாங்க. இது வரைக்கும் பாஜக தலைவருங்க போயிட்டு அவங்கள பார்க்கல, ஆறுதல் சொல்ல, சந்திக்கலன்ற ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுது.
அடடா, வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
அதிமுக சார்ந்தவங்கள ஒரு மூன்று பேரை விடுதலை செய்யணும்னா உடனே ஆளுநர் கையெழுத்து போட்டாரு, விடுதலை செஞ்சாரு. ஆனா ஏழு பேர் விஷயத்துல வந்து ஜனாதிபதிக்கு அனுப்புறாரு. ஏன் இந்த முரண்பாடு?
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
கொஞ்சம் சொல்லேன்ப்பா ஏன்னு.
அதான் சொல்றதுக்கு இல்லன்றல்ல.
ஒவ்வொரு வழக்குக்கும் தனித்தன்மைகள் உண்டு. இப்ப நான் வழக்கறிஞரா சொல்றேன், சரிங்களா? ஒவ்வொரு வழக்கும் இண்டிவிஜுவல் ஃபுட்டிங்ல வச்சுதான் அதை பார்க்க முடியும். எல்லாத்தையும் ஜெனரலைஸ் பண்ண முடியாது.
அவரும் பிசுங்கிறாரு, நீங்களும் பிசுங்கிறீங்க.
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல?
ஆமா, அதை விடுங்க.
சரி, ஏழு பேர் விடுதலை விஷயத்துல பாஜகவோட நிலைப்பாடு என்ன?
திருப்பி எத்தனை தடவை நீங்க கேட்பீங்க?
தேவையில்லாம அதை கொண்டாந்து எதுக்கு இல்ல சொல்லுற? மூக்க பிச்சு புடி உன்னைய.
தமிழ்நாட்டுல திமுக காங்கிரஸ் இரண்டு கூட்டணியில இருக்கு இல்லைங்களா? காங்கிரஸ் என்ன சொல்றாங்க?
காங்கிரஸ் என்ன சொல்றாங்க? சட்டம் தன் கடமை செய்யட்டும்ன்றாங்க.
அப்படியா?
ஆமா.
கடையில பல்ப் எல்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்கப்பா.
ஏண்டா
இந்த இவ்வளவு பெரிய பல்ப் நீர்.
நீங்க சொல்ற சட்டம் தன் கடமையை செய்யும். இல்ல இன்னைக்கு பேசுற தமிழகத்தினுடைய அரசியல் தலைவர்கள் இத்தனை வருஷம் இருந்த இந்த வழக்கை இப்போ எங்க பீரியட்ல இத்தனை தேதிக்குள்ள இத்தனை மாசத்துக்குள்ள முடிக்கணும்னு வற்புறுத்த முடியுமா?
Point boss.
பல்ல விளக்குடா.
கல்யாணராமன் தொடர்ந்து இது போன்ற கருத்து பேசிக் கொண்டுதான் இருக்கிறாரு. இஸ்லாமியர்கள் மதிக்கக்கூடிய நபிநாயகத்தை பத்தி அவர் கருத்து முன்வைத்துக் கொண்டுதான் இருக்கிறாரு. அவரோட நிறைய வீடியோ பதிவுகள் வந்து கொண்டுதான் இருக்கு. தமிழக பாஜக அமைதி காக்குது, மௌனம் இருக்குது.
நிச்சயமா தமிழ்நாட்டுல பிஜேபி இதற்கான நடவடிக்கையை என்ன நிலைப்பாடு எடுக்கணுமோ எடுப்பாங்க.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
இல்ல, எதிர்ப்பு எதுவும் தெரிவிக்கலையே. கல்யாணராமன் பேசுன கருத்துக்கு பாஜக தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கல, அந்த கருத்துக்கு ஒரு விளக்கம் தரல. ஏன்?
அவன் கிழிப்பான், அவன மகனா.
நிகழ்ச்சியில் தங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விகளுக்கு மிகவும் அழகாக அருமையாக விளக்கம் அளித்தீர்கள். மிக்க நன்றி.
ரொம்ப நன்றிங்க.
அண்ணே, நமக்கு அரசியல் வேண்டாண்ணே.
இது பஞ்சாயத்துடா.
பஞ்சாயத்துக்கு குஞ்சான்.